அன்னையுடைய அருள் மழை போல எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டே இருக்குது, மழை போல எப்பொழுதும் பெய்து கொண்டே இருக்குது. அப்போது அந்த அருளை நன்றியோடு எப்படி ஏற்றுக்கொள்வதுங்கிறதுக்கு அன்னையே பதில் சொல்லியிருக்காங்க. முதல்ல அருள் தேவைன்னு நம்ம உணரணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்குள்ளே இருக்கக்கூடிய பணிவு எப்பயுமே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். அருள் இல்லாமல் நம்ம எனக்கு எந்த கதியும் இல்லை, அருளே என்னுடைய கதி, உண்மையாகவே அருள் இல்லாமல் என்னால் வந்து கம்ப்ளீட் ஆக முடியாது, நான் சக்தியற்றவன் அப்படிங்கிற ஒரு பணிவு நம்மளை உணரச் செய்யும். அதுதான் நம்மளுடைய முதல் தேவை. அதற்கு மேலே அருள் ஒன்று தான் செய்ய முடியும். நம்ம இருக்கக்கூடிய நிலையிலேருந்து வெளியில் கொண்டு வரத்துக்காக அருளால் மட்டும்தான் முடியும். வெளில வர்றதுக்கு வேண்டிய வழிக வழி வகைகளையும் அதுக்கு தேவையான தெம்பையும் அன்னையோடைய அருளால் தான் தர முடியும் அப்படிங்கிறத நம்ம உணர்வோம். அப்போது இயல்பாகவே நமக்குள்ள ஒரு தீவிர ஆர்வம் வரும். உணர்வு ஒரு ஒரு அந்த சக்தியோட தொடர்பு ஏற்படுத்துகிற மாதிரியாக அது உருவாகும். அன்னை அந்த அன்னையுடைய அருளை அழைத்து அது வேணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருக்கும்போது அதுலேருந்து பதில் கிடைக்கும். நம்பிக்கையோடு எதிர்பார்த்தா நம்ம இயல்பாகவே நம்ம வந்து அந்த அருளோட தொடர்பு கொள்வோம். அதுக்கு மேலே நம்ம கவனமாக பார்க்கும் பொழுது அருள் கொடுக்குற வழி, அருள் தரக்கூடிய பதில் நமக்கு தெரியும். அருள் நம்முடைய தொல்லையிலேருந்து விடுவிக்கும். அருள் உன்னுடைய பிரச் நம்முடைய பிரச்சனையை தீர்வு பிரச்சனைக்குள்ள தீர்வு கொடுக்கும். அல்லது நம்முடைய கஷ்டத்திலிருந்து வெளியேறத்துக்கு அது உதவும். ஆனால் நம்ம தொல்லையிலேருந்து விடுபட்ட உடனே நம்முடைய கஷ்டத்திலேருந்து வெளிவந்ததும் அருள் அருள் தான் நம்மளை விடுவித்ததுங்கிறத மறந்துடக்கூடாது. நாமே அதை செய்தோம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்னு அன்னை சொல்கிறாங்க. கஷ்டம் விலகினதும் பெரும்பாலான மனிதர்கள் வந்து எப்படியும் நான் இந்த கஷ்டத்துலேருந்து சாமர்த்தியமாக என்னை விடுவித்துக்கிட்டேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே சொல்லிப்போம். அவ்வளவுதான். நம்மளுடைய அந்த அருள் வரக்கூடிய கதவை பூட்டி தாழ்பா போட்டு விடுவோம். அதற்கு மேலே நம்மளால் ஒன்றையும் பெற முடியாது. இந்த மாதிரியான ஒரு மடத்தன மடத்தனம் விலகிறதுக்கு நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத உணர்றதுக்கு திரும்பவும் ஏதாவது ஒரு கடுமையான ஒரு கஷ்டமோ வேதனையோ பயங்கரமான கஷ்டமோ வர வேண்டியது இருக்கும். அதனால் நம்ம நன்றியோடு இருக்கும் பொழுது, அருளால் தான் அது நடந்ததுன்னு நினைக்கும் பொழுது, அந்த அருளோடு ஐக்கியப்பட்ட நிலையில் இருக்கும்போது, டியூனப் ஆகி இருக்கும்போது அவன் எங்கே போனாலும் அவனுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வாழ்க்கையாக தான் இருக்கும்.
ஆற்றல் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும், வல்லமை நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும், எல்லையில்லாத ஒரு சுகத்தை கூடிய வாழ்வாக அது இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம வாழ துவங்குவோம். இது இந்த அந்த இறைவன் நம்ம நல்லா இருக்கணும்னு செய்யக்கூடிய இறையருளுக்கு ஏற்ப நம்ம ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தோன்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் இந்த உலகத்தில் இல்லை.